Hi hello, first time நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கும் வந்து மணி சேவிங்ஸ் பற்றி தான். பட்ஜெட் போடுவது எப்படி அப்படின்றத லாஸ்ட் டைம் போட்டிருந்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து பட்ஜெட் போடுறதை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர், எனக்கு எப்படி போடுறது அப்படின்றது தெரியலை, கொஞ்சம் தெளிவான விளக்கம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சிஸ்டருக்கான வீடியோ தான். கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு தெரியும் நமக்கு வந்து பட்ஜெட் போடுறது எப்படின்னு. சில பேருக்கு வந்து பட்ஜெட் போடலாம் ஈஸியாக அப்படின்னு நினச்சாலும் கூட அதை எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்ஜெட் போடுறனால நமக்கு என்ன லாபம்? ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன், என்னோடய தேவைகள் வந்து எனக்கு தெரியும். அப்போது நான் வந்து இன்னாருக்கு வட்டி கட்டுறேன், இன்னாருக்கு முதல் கட்டுறேன், இந்த மாதம் மெடிக்கலுக்கு இவ்வளோ போயிருக்கு அப்படின்றது என்கிட்ட தான் மனக்கணக்கு இருக்குமே. அப்புறம் எதுக்கு நான் பட்ஜெட் போடணும்? நான் உழைக்கிற காசு நான் செலவழிக்கிறேன், நான் எதையும் அனாவசியமாக நான் பயன்படுத்தலைன்னு எனக்கு தெரியும், எதுக்காக எனக்கு இந்த பட்ஜெட் அப்படின்ற மைண்ட் செட்டு நிறையா பேருக்கு இருக்கும். ஸோ அதே மொதல் தவறு. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற காசு தான் நமக்கு சேமிக்க தெரியும். ஆனால் எது தேவை, எது தேவையில்லை, எதில் கூட போகுது அப்படின்றது கண்டிப்பாக வந்து நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஆயிலாக இருக்கட்டும், ஒரு அரிசியாக இருக்கட்டும், எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ப்ரைஸில் போய்கிட்டுருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ வந்து பட்ஜெட் போடும்போது வரவு செலவு கணக்கு கண்டிப்பாக நம்ம எழுதணும். வரவு எவ்வளோ எழு வந்திருக்கு, அப்போ இந்த மாதம் வந்து நம்ம இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம். இபி இப்போ நமக்கு கட்டுவோம், மாதம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கரண்ட் பில் கட்டுறோம் அப்படின்னா கூட அப்போ வந்து கரண்ட் பில்லை கட்டிட்டு நம்ம போயிடுவோம். அடுத்து அதை பற்றி யோசிக்க மாட்டோம். சார் இந்த வாட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு அப்படின்றது மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்கும். நம்ம இப்படி கணக்கு போடும்போது எதில் எதில் நம்ம மிச்சம் முடிக்கலாம் அப்படின்ற திங்கிங் நமக்கு ஃபஸ்ட்டு வரும். இப்போ கரண்ட் பில் ஆயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டு அப்படின்னா கரண்ட் பில் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஓடி இருக்குது, பகலில் போடுற எக்ஸ்ட்ரா ஃபேனை ஆஃப் பண்ணணும், லைட்டை ஆஃப் பண்ணணும் அப்படின்ற கண்ட்ரோல் நமக்கு கிடைக்கும் முதல்ல. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எதில் எதில் இப்போ வந்து நமக்கு கூட போகுது அப்படின்றத பார்க்கலாம். அத்தியாவசியமான தேவைகளை பார்க்கலாம். இப்போ நிறையா பேருக்கு அதிகமாக போகிறது பார்த்தோம் அப்படின்னா வாடகை வாடகை அது போல் வந்து மெடிக்கலு, அதே போல் இபி, அது போல் எஜுகேஷன், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாண்டட், அன்வான்ட். வாண்டட்னா தேவை உள்ளது நமக்கு தெரியும். இப்போ மளிகை சாமான் கண்டிப்பாக தேவை, பால், அப்புறம் வந்து கொஞ்சமாக ஃப்ரூட்ஸு. இதே அன்வான்ட் அப்படின்னா இப்போ ஒரு ஹேண்ட்பேக் பார்க்குறோம் அப்படின்னா அதை வாங்கணும் அப்படின்றது, சும்மா வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு ஒரு மிஷினை வாங்குறது, இடியாப்பம் புளியறதுக்கு ஒரு மிஷினை வாங்குறது, இதெல்லாம் இப்படி தேவையில்லாமல் செலவழிக்கிறது தான் இந்த அன்வான்டு. இப்போ வாடகை இருபதாயிரரூவா சம்பளத்தில் கூட ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா வாடகை கொடுத்து இருக்கோம் அப்படின்றத நிறைய பேர் சொல்கிறத பார்க்குறோம். நம்ம கமெண்ட்ஸ்லேயுமே ஒரு சிஸ்டர் வந்து அதை பற்றி சொல்லியிருந்தாங்க, இருபதாயிரரூவா சம்பா வருமானத்தில் ஏழாயிரரூவா வந்து எனக்கு வாடகையே போயிடுது சிஸ்டர், ஒன்றுமே சமாளிக்க முடியலை அப்படின்றத. அதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு டிப் நான் சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்ட் கொடுக்கோம் இல்லையா, இப்போ இந்த ரெண்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரம் ஏழாயிரம் நம்ம மந்த்லி நம்ம பே பண்ணுவோம். அப்போ பத்து மாதத்துக்கே பார்த்தோம் அப்படின்னா எழுபதாயிரம் நமக்கு வந்து அதில் வந்து போயிடும். வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி நாலாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை நெருக்கி வந்து நமக்கு போகுது. இப்போ நாம் நார்மலாக வாடகைக்கு வீடு பார்க்குறணும் அப்படின்றத விட ஒத்திகைக்கு முடிஞ்ச அளவு நீங்கள் ஃபஸ்ட்டு வீடு பாருங்கள். இப்போ வாடகை வீட்டிலையே இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட ஒத்திக்கை எங்கேயாச்சும் கிடைக்குதா அப்படின்றத பாருங்கள். ஒத்திக்கை கிடைக்கும்போதே இப்போ ஒரு நாலு லட்சமோ அஞ்சு லட்சமோ இப்போ ஸ்டார்டிங்கே இருக்குது அப்படின்னா கூட அந்த நாலு லட்சம் அஞ்சு லட்சத்தை நம்ம கொடுத்து நம்ம ஒத்திக்கி இருக்கும்போது நம்ம வீட்டை காலி பண்ணும்போது ஒரு அஞ்சு வருஷத்துக்கோ மூணு வருஷத்துக்கோ நம்ம ஒத்திக்கி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த வாடகை மாதம் வந்து எண்பத்தி நாலாயிரரூவா போகும் இல்லையா. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ரெண்டே முக்கால் லட்ச ரூபா, ரவுண்டாக மூணு லட்ச ரூபான்னு வைப்போமே, மூணு லட்ச ரூபாய் கிட்ட நமக்கு வந்து வாடகைக்கு வந்து போகும் ஒரு மூணு வருஷத்துக்கு. இதே ஒத்திகைக்கு பார்க்கும்போது நம்ம கொடுக்குற மூணு லட்சமோ நாலு லட்சமோ அஞ்சு லட்சமோ அது அப்படியே நிற்கும். சரியா? இப்போ நிறைய பேருக்கு இந்த இடத்துல டவுட் வரலாம், நாங்களே சொந்த வீடு இல்லை, இவ்வளோ நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு நம்ம எங்கே போகிறது? கரெக்டு. அப்போ அவ்வளோ காசு நமக்கு வந்து கிடைக்காது. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோனு ஒரு லோனாக இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரிட் பர்சனுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க நமக்கு தெரியும். இல்லை ஒரு குழு லோனு ரெண்டு லோனாக எடுத்தோம் அப்படின்னா கூட மந்த்லி மந்த்லி அதை நம்ம கெட்டி கெட்டிக்கிடலாம். சரியா? அப்போ இந்த ஒத்திக்கி கொடுக்குற இடத்துல நம்ம கொடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மூணு வருஷத்துக்கு நம்ம வீட்டில் இருந்துக்கிடலாம். சரியா? ஒத்திக்கி கொடுத்த வீட்டில் நம்ம இருந்துக்கிடலாம். நம்ம காலி பண்ண போகும்போது அந்த மூணு லட்சம் நமக்கு வந்து கைக்கு வந்துடும். அப்போ நம்ம வந்து அதுக்கு இடையில ஒரு அமௌண்ட்டு பார்த்தா கூட ஒரு இடத்த கூட நம்ம அந்த காசோட கூட போட்டு வாங்கலாம். ஸோ உடனேயே இல்லை நான் ரெண்டுக்கு தான் வந்து நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் வேலையே கிடையாது நமக்கு. ஏன் அப்படின்னா அமௌண்ட்டை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்களேன். இது நான் சொல்கிறது உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஐடியா, கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா வீடு வாடகைக்கு போகும்போது ரொம்ப வாடகை ஜாஸ்தி போய்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மூணு லட்சம் நம்ம இருக்கும்போது கூட காசு பார்த்து நமக்கு அது சேவிங்ஸ் மணி தான் இருந்திருக்கும். ஏன்னா அது வந்து நமக்கு இப்போ எக்ஸ்ட்ரா போய்க்கிட்டே இருக்கும் மந்த்லி மந்த்லி. இப்போ இது வந்து அப்படியே அமௌண்ட் வந்து இருக்கும். நம்ம வீட்டை காலி பண்ணும்போது அவங்க அமௌண்ட்டை தருவாங்க. சரியா? அப்போ நம்ம கூட போட்டு ஒரு இடம் வாங்கலாம். இல்லை வந்து ஒரு இப்போ வீடே நம்ம சொந்த வீடு பார்க்குறோன்னா அந்த அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்போ அப்படி ஒன்று இருக்குது. அது வந்து உண்மையிலேயே பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா சேவிங்ஸ் வருமானத்தில் இப்போது கண்டிப்பாக வந்து ஒரு பத்து சதவீதம் மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணணும். இப்போ வந்து நமக்கு சின்ன பிள்ளை இருக்குது அப்படி அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கூட ஒரு பொன்மகள் திட்டம், ஒரு பொன்மகன் திட்டம், நம்ம மந்த்லி வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நம்ம பே பண்ணால் அப்படின்னா கூட குழந்தைங்களோட கல்விக்கு காலேஜ் டைமில் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் சென்று அந்த அமௌண்ட்டு நமக்கு நல்ல அமௌண்ட் இருபது லட்சத்துக்கிட்ட கூட கிடைக்கும். அப்போ வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மாதம் ரெண்டாயிரரூவா தான் நம்ம கட்டுவோம். சரி, அப்போ அப்படி கூட நம்ம சேவ் பண்ணலாம். அப்போது கஷ்டப்பட்டு நான் நகை எடுக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், ஏன்னா நகைக்கிட்டேலாம் நம்மளால் நெருங்கவே முடியலை. அப்போது இப்படி நம்ம சேவ் பண்ணும்போது மாதம் ரெண்டாயிரரூவா கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு போயிடும். ஒரு சேவிங்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ அந்த கல்யாணத்தோட அந்த இருபது லட்சம் நமக்கு பத்து லட்சம் கிடச்சாலும் போதும். இல்லை பல் பிள்ளைகளை படிக்க வச்சோம் அப்படின்னா கூட அப்போ நமக்கு கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இப்போலேயே இருந்து இந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த சேவிங்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து நிறையா பேருக்கு இருக்கும் இந்த எண்ணம், எனக்கு பத்தாயிரரூவா தான் சம்பளம் வருது, செலவே பன்னெண்டாயிரரூவா வருது மாதத்துக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது நிறையா பேருக்கு இருக்கும். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி உங்களுக்கு பத்தாயிரரூவா சேலரி இருந்திருக்கும், அன்றைக்கி நீங்கள் ஏழாயிரரூவா தான் வாங்கியிருந்திருப்பீங்க. ஆனால் அதுலேயும் உங்கள் ஃபேமிலியை நீங்கள் ரன் பண்ணியிருப்பீங்க. சரியா? அப்போ வந்து எப்படி உங்களால் ரன் பண்ண முடிஞ்சிச்சு? ஸோ கொஞ்சம் நமக்கு வந்து ஒழுக்கம் தேவை. ஏன்னா அப்போ வந்து ஏழாயிரரூவா தான், இதுக்குள்ளே தான் சரி பண்ணிக்கிறணும் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். இப்போ பத்தாயிரரூவா வந்தாலும் கூட உங்களுக்கு காணாமல் போகிறதுக்கான காரணம் இது. ஸோ அதனால் அதை வந்து கிளியராக வந்து யோசிச்சுட்டு கொஞ்சம் வந்து மைண்டை வந்து மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மாற்றம் அப்படின்றது உங்ககிட்ட இருக்கணும். சரியா? அப்போனா மட்டும்தான் இது சாத்தியம். அதே போல் டிசிப்ளின், நான் இதுக்கு தான் சொன்னேன். இதை வாங்கணும், அதை வாங்கணும், ஒரு ஹேண்ட்பேக் பார்க்குறது, ட்ரெஸ் பார்க்குறது, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ஒரு பொண்ணு வந்து ஒரு சேரீ கட்டியிருந்திருப்பா, நல்லா இருந்திருக்கும், அதை வந்து பார்க்குறது நம்ம இங்கே அதே மாதிரி எடுத்து கட்டணும் அப்படின்னு நினைக்கிறது, சும்மா பர்த்டேக்கு தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறது, அதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஸோ கொஞ்சம் மைண்ட் செட்டை கொஞ்சம் மாற்றி அடுத்த உங்களோட கடந்த கால அடுத்த நீங்கள் வாழப்போகிற எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு எவ்வளோ விலைவாசி போகும், எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்போ அதுக்காக இன்றைக்கி நீங்கள் தயாராகணும் கண்டிப்பாக. அதுக்காக கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் டிசிப்ளினோடு நடந்துக்கிறணும் அப்படின்றது தான் மிக முக்கியம். பன்னெண்டாயிரரூவா அன்றைக்கி ஏழாயிரரூவா சம்பளத்தில் உங்கள் குடும்பத்தை வந்து அதே நாலு பேர் தான் இருந்திருப்பீங்க, உங்களால் நீங்கள் ரன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி பதினையாயிரரூவாயா வா வா பதினையாயிரரூவாயா ஆயிருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து கஷ்டமாக தெரியும். அப்போ வந்து மா ஒழுக்கம்ங்கிறது நமக்கு தனி மனித ஒழுக்கம் அப்படின்றது நமக்கு வேணும். பட்ஜெட் போடுங்க ஃபஸ்ட்டு. பட்ஜெட் போட்டு எதில் கூடாது எதில் குறையுது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக பார்த்து எதில் சரி பண்ணணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு மைண்ட் செட்டுக்கு கொண்டு வாங்க. நான் சொன்னது போல் கண்டிப்பாக இந்த பொன்மகள் பொன்மகன் திட்டம் போடுங்க. ஏன்னா கவர்மெண்ட்டு கொடுத்த ஸ்கீம்லேயே பெஸ்ட்டு ஸ்கீம் இது. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ வந்து இன்றைக்கி நமக்கு நம்ம குழந்தைங்கள் வந்து ஒரு அஞ்சாம் கிளாஸ் படித்தாலும் சரி, ஒரு ஆறாம் கிளாஸ் படித்தாலும் கூட சரி, அடுத்த அந்த பதினஞ்சு வருஷ வாழ்க்கைக்கு அந்த இடையில நமக்கு வந்து சேமிப்புங்கிறது வேணும். கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை வந்து மெடிக்கலுக்குள்ளே போகலாம், இல்லை ஒரு நல்ல எஜுகேஷன் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக இன்னையில இருந்து இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக போட முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு பெஸ்ட்டு ஸ்கீம். ஸோ அதுக்காகத்தான். அதே போல் இந்த ரெண்டு கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்ச அளவு ஒத்திக்கி வீடு பாருங்கள். இல்லை எனக்கு வந்து இதில் இன்னொன்றுமே இருக்குது நமக்கு. இப்போ வந்து வீட்டு லோன் வீடு வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படிலாம் வந்து நீங்கள் பட்ஜெட் போடும்போது கண்டிப்பாக உங்களால் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிரமமும் இல்லாமல் உங்களோட லைஃப்பை உங்களால் கொண்டு போக முடியும். இதே மாத மாத சம்பளம் இல்லை எங்களுக்கு வார சம்பளம் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பட்ஜெட் போட்டுட்டு உங்களுக்கு வந்து மா வாரம் எவ்வளோ தேவை அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அப்போ வாரம் எவ்வளோ தேவை அப்படின்றத நாலு பங்காக பிரிங்க. அப்போ பிரிக்கும்போது வாரத்துக்கு இவ்வளோ எனக்கு தேவை அப்படின்றத நினைங்க. ஒரு ஆள் வருமானத்தில் தான் வந்து என்னால் வந்து சமாளிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கூட ஒரு இன்கமுக்கு ஒரு தையலோ ஹோம் பேக்கிங்கோ ஏதோ ஒன்று உங்களால் என்ன முடியுமோ, அட்லீஸ்ட் ஒரு ஊறுகாய் போட்டு கொடுங்க, இல்லை ஒரு மசாலா பொடி போட்டு கொடுங்க, ஏதோ ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கிடச்சா நமக்கு போதாதா? ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்கமுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அப்போனா மட்டும்தான் நம்ம நம்ம லைஃப்பை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும். பிடிச்ச மாதிரி வாழலைனாலும் கூட பரவாயில்ல, சிரமப்படாமல் வாழ்ந்தால் போதும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.